பிருகு நந்தி நாடி ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் உயிருள்ள காரகங்கள் மற்றும் உயிரற்ற காரகங்கள் என்று இருவகை உள்ளன. இவை பிருகு நந்தி நாடி ஜோதிடத்தில் அடிப்படையாக ஒருவர் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இவற்றை இங்கே வரிசையாக கொடுக்கப்பட்டுள்ளன. 1. சூரியன். உயிருள்ள காரகங்கள். தந்தை, மகன், வலது கண், நோய் எதிர்ப்பு சக்தி, எலும்புகள். உயிரற்ற காரகங்கள். அரசாங்கம், பெயர், புகழ், நிலை, அதிகாரம், அகங்காரம், நிர்வாகம், ராஜா, அரசாங்க வேலை. 2. சந்திரன். உயிருள்ள காரகங்கள். அம்மா, இடது கண், மகள். உயிரற்ற காரகங்கள். மாற்றம், பயணங்கள், பரிமாற்றம், மாற்றம், மனம், பழிகள், உணவு, நீர், இழப்பு, பணம் மற்றும் உணர்ச்சி சம்பந்தப்பட்டது. 3. செவ்வாய். உயிருள்ள காரகங்கள். இளைய சகோதரன், கணவன், திருமணம், ஷாதி என்ற குறிப்புடன். உயிரற்ற காரகங்கள். பிடிவாதம், கோபம், ஆதிக்கம், ஆற்றல், ஆபத்து எடுக்கும் சக்தி, துணிச்சல், திறமைகள், விபத்து, அறுவை சிகிச்சை, நிலம், சொத்து. 4. புதன். உயிருள்ள காரகங்கள். இளைய சகோதரன் மற்றும் சகோதரி, நண்பர்கள், உறவினர்கள், காதலன், காதலி. உயிரற்ற காரகங்கள். புத்திசாலித்தனம், தகவல் தொடர்பு திறன்கள், பேச்சு, எழுத்து திறன்கள், வணிகம், கல்வி. 5. குரு. உயிருள்ள காரகங்கள். குருவே பிராணன், சக்தி, ஆக்சிஜன். ஜீவ காரகங்கள். சுய சொந்த நபர், ஆண், பெண். குரு ஆசிரியர். உயிரற்ற காரகங்கள். ஞானம், மத இடங்கள் மற்றும் பொருட்கள், பக்தி, வேதங்கள், ஆன்மீக புத்தகங்கள் மற்றும் உரைகள், கொழுப்பு. 6. சுக்ரன். உயிருள்ள காரகங்கள். மனைவி, பெண் சக்தி. உயிரற்ற காரகங்கள். அழகு, பணம், ஆடம்பரங்கள், வீடு, வாகனங்கள், கலைகள், இசை, நடனம், புகைப்படம் எடுத்தல், நடிப்பு, வரைதல் போன்றவை. ஒரு நபர் விரும்பும் அனைத்து உலக விஷயங்கள். 7. சனி. உயிருள்ள காரகங்கள். மூத்த சகோதரன், பெரியப்பா. உயிரற்ற காரகங்கள். கர்ம காரகங்கள். தொழில், பணி, தாமதம், தடைகள், மெதுவாக செயல்பாடு, சோம்பல், மந்தநிலை, முதுமை, நீண்ட ஆயுள், குளிர், இருண்ட இடம். 8. ராகு. உயிருள்ள காரகங்கள். தந்தையின் தாத்தா, பாட்டி. உயிரற்ற காரகங்கள். பர்ரு, மாயை, புதிய ஆரம்பம், கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள், வெளிநாடுகள் மற்றும் பொருட்கள், பன்னாட்டு நிறுவனங்கள், ஆன்லைன் பிரச்சினைகள், காலம், விரிவாக்கம். 9. கேது. உயிருள்ள காரகங்கள். அம்மாவின் தாத்தா, பாட்டி. உயிரற்ற காரகங்கள். பற்றின்மை, முடிவு, முடி அல்லது மயிர், பைப்ஸ், ஃபிட்டிங்ஸ், மறைஞானம், ஆன்மீகம், யோகா, மோட்சம், ஜோதிடம், பதட்டங்கள்.